வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் அருண், சஞ்சய் எப்படி இருக்கான்? சஞ்சய் ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டு போயிட்டாங்களா? என்ன, எதுக்காக அருண் இப்படி அமைதியா இருக்கான்? எதுவும் பிரச்சனையா? இங்க பாருடா அருண், ஃபீல் பண்ணாத. கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் கும்பிட்ட என்னோட முருகர் என்ன கைவிட மாட்டாரா. நீ வேணா பார்த்துட்டே இரு. டாக்டர் ஆபரேஷன் முடிச்ச உடனே வந்து நம்ம சஞ்சய்க்கு இனிமேல் எதுவுமே இல்லை, நாளைக்கே அவனை வீட்டுக்கு கூட்டு போகலான்னு சொல்ல போறாரு. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. டேய், நான் இவ்வளவு தூரம் பேசிட்டே இருக்கேன், நீ ஏன்டா இப்படி அமைதியா இருக்க? அருண், அவதான் கேக்குறாள, பதில் சொல்லு. என்னாச்சு? சஞ்சய் ஆபரேஷன் தியேட்டர் கூட்டு போயிட்டாங்களா இல்லையா? டேய், ஏன்டா இப்படி அமைதியா இருந்து என்னை கொல்ற? அத்தை, மாமா, சஞ்சய் ஆபரேஷன் தியேட்டர் கூட்டு போயிட்டாங்களே, அவனுக்கு ஒண்ணும் இல்லைல, என்னாச்சு? ஏன் எல்லாரும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க?
எப்படி இந்து நான் பேசுவேன்? என்னால எப்படி அதை சொல்ல முடியும்? கடவுளே, எந்த ஒரு ஃப்ரெண்டுக்கும் இந்த ஒரு நிலைமை வரவே கூடாதுப்பா.
டேய், இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா? யாரும் சொல்ல மாட்டீங்களா? சரி, நானே போய் பாத்துக்கிறேன். நானே போய் என் சஞ்சயை பாத்துக்கிறேன். நீங்க யாரும் என்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம்.
எந்த பக்கம் நீ செல்லும் போதும் எந்த காதல் ஆகாயமாகும்.
ஏன் என்னாச்சு? இதுக்காக இன்னும் சஞ்சய் ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டு போகாம வச்சிருக்காங்க? இந்நேரம் ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்கணுமே, ஏன் இன்னும் டிலே பண்ணிட்டு இருக்காங்க? டாக்டர், டாக்டர்! ஐயோ, என் சஞ்சய் என்னை விட்டு போயிருவானோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. கடவுளே, அப்படி மட்டும் ஆயிடக்கூடாது. என் சஞ்சய்க்கு எதுவுமே ஆயிடக்கூடாது கடவுளே. டேய் அருண், இங்க என்ன தண்டை நடக்குது? எதுக்கு இன்னும் சஞ்சய் ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டு போகாம வச்சிருக்காங்க? சொல்லுடா, ஏன் இப்படி அமைதியாவே இருக்க? டேய், இப்ப நீ பேசல, நான் ஸ்ட்ரைட்டா டாக்டர்கிட்ட போய் கத்திடுவேன். என்ன, இன்னும் சஞ்சய் ஆபரேஷன் தியேட்டர் கூட்டு போலையா? என்னடா நடக்குதுங்க? டேய் அருண், என்ன ஆச்சு சொல்லி தொலையேன்.
எல்லாமே விதிதான் இந்து. என் மச்சானுக்கு தேவையான ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க பிளட் பேங்க்ல இல்லையா?
என்னடா சொல்ற? சஞ்சய்க்கு தேவையான பிளட் குரூப் இங்க இல்லையா? அப்போ நம்ம சஞ்சயை காப்பாத்தவே முடியாதா? இல்ல அருண், என் சஞ்சயை கண்டிப்பா காப்பாத்தியே ஆகணும். என் சஞ்சய் மட்டும் என்னை விட்டு போனா அவன் கூடயே சேர்ந்து நானும் போயிருவேன். கடவுளே, யார் யாரோ என்னமோ சொல்றாங்களே, என் பிள்ளைய கடைசியில காப்பாத்த முடியாம போயிருமா? அம்மா மாறி தாயே, என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்தி கொடுத்தாயே.
இங்க பாருடா இந்துமா, இப்படி மனசுடைஞ்சு பேசாத. கண்டிப்பா நம்ம சஞ்சயை காப்பாத்திடலாம்.
டேய் அருண், எப்படி இந்த ஹாஸ்பிட்டல்ல இவ்ளோ irresponsible-ஆ இருக்காங்க? ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்க பிளட் பேங்க்ல ஒரு பேஷண்ட்டுக்கு தேவையான பிளட் குரூப் கூட ஸ்டாக் வச்சுக்க மாட்டாங்களா? அப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க இவங்கலாம்?
இல்ல Madhu, it's a rare blood group, so ரொம்ப ஸ்டாக் வச்சுக்க மாட்டாங்க போல. அதுவும் இல்லாம நேத்து வரைக்கும் ஸ்டாக் இருந்துச்சுன்னு தான் சொல்றாங்க. நேற்று நைட்டு தான் யாருக்கோ தேவைப்பட்டதுன்னு கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லு?
ஆனாலும் அவங்க சைடு இருந்து எல்லா ட்ரையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க இந்து.
டி அருண், நம்ம வேணா பக்கத்துல இருக்க பிளட் பேங்க்ஸ்ல போய் கேட்டு பார்க்கலாமா?
ஹே, எல்லா சைடும் அவங்களே விசாரிச்சுட்டாங்களடி, எங்கேயுமே கிடைக்கல. அதனாலதான் இப்ப ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர்னு எல்லாத்துலயும் ஷேர் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நமக்குன்னு ஒரு டோனர் கிடைப்பாங்க. அந்த டோனர் மட்டும் கிடைச்சிட்டா போதும், எப்படியாவது மச்சான் உயிரை காப்பாத்திடலாம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு இந்து.
அருண், நான் டாக்டர் பார்த்து பேசணும்டா.
இந்து.
டேய், நீ எதுவும் சொல்லாதடா, நான் டாக்டர் கிட்ட கண்டிப்பா பேசியே ஆகணும், ப்ளீஸ் டா.
சரி வா போலாம். மேடம், இவங்க தான் சஞ்சயோட வைஃப். அவங்க டாக்டர் கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்றாங்க.
மிஸ்டர் அருண், டாக்டர் இப்போ வேற ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ நீங்க வேணா ஒரு 1 hour கழிச்சு வரீங்களா? இல்ல மேடம், நான் இப்பயே டாக்டரை பார்த்து பேசணும். சரி ஓகே, டாக்டர் கிட்ட என்ன சொல்லணும்னு சொல்லுங்க, நான் வேணா போய் சொல்றேன். இங்க பாருங்க, என்னோட சஞ்சயை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு ரத்தம் வேணா நான் தர தயாரா இருக்கேன். என்னோட உடம்புல இருந்து ஏதாவது உறுப்பு எடுக்கணும்னா கூட எடுத்துக்கோங்க, ஆனா தயவு செய்து என்னோட சஞ்சயை காப்பாத்துங்க ப்ளீஸ். இங்க பாருங்க மிஸ் இந்து, உங்க பிளட் குரூப் O நெகட்டிவா? இல்ல டாக்டர். பின்ன எப்படி நீங்க அவருக்கு பிளட் கொடுக்க முடியும் சொல்லுங்க? இங்க பாருங்க, எனக்கு புரியுது, நீங்க ரொம்ப எமோஷனலா இருக்கீங்க, ரொம்ப வீக்காவும் இருக்கீங்க. ஆனா எங்களோட சூழ்நிலையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். நாங்களும் எல்லா பக்கமும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். அவருக்கு கண்டிப்பா ஒரு டோனர் கிடைச்சிட்டாங்கன்னா நாங்க உடனே ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ don't feel okay. இப்போதைக்கு அவருக்கு எதுவும் ஆகாதபடி நாங்கள் ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம்.
டாக்டர், அவனுக்கு பிளட் கிடைச்சு ஆபரேஷன் பண்ணிட்டா அவனுக்கு ஒன்றும் இல்லைல, அவன் கியூர் ஆயிருவான்ல?
இங்க பாருங்க மிஸ்டர், அதை பத்தியெல்லாம் எங்களால் இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சாதான் அவர் என்ன கண்டிஷன்ல இருக்காருன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ இப்பயே உங்களுக்கு வாக்கு கொடுத்து உங்களை ஏமாத்த நான் விரும்பல. என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? டாக்டரோட வாக்கு தான் வேத வாக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம் நாங்க. நீங்க என்னடானா வாக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? காப்பாத்த முடியுங்கிறீங்களா இல்ல முடியாதுன்னு சொல்றீங்களா? இங்க பாருங்கம்மா, இப்பயே அவருக்கு ஒரு டோனர் கிடைச்சா அவரோட உயிரை காப்பாத்த முடியும். 100% 100% எங்களால அதை சொல்ல முடியும். ஆனா அவருக்கு அடிபட்டிருக்கிறது தலையில. ஸோ ஆப்ரேஷனுக்கு பிறகுதான் எந்த ஒரு தீர்க்கமான முடிவும் எங்களால சொல்ல முடியும். அதைத்தான் சொல்ல வரேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க.
ஏய் ஸ்ருதி, நமக்கு O negative blood group donor கிடைச்சிட்டாங்கடி.
Oh really? It's a good news டா. போ வேமா, அந்த பேஷண்ட்டை பிளட் டொனேட் பண்ண அரேஞ்ச் பண்ணு, போடா.
ஏய், எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஆல்ரெடி அந்த டோனர் டொனேட் பண்ணிட்டு இருக்காரு.
மிஸ் இந்து, கேட்டிங்களா? உங்களுக்கான டோனர் வந்துட்டாங்க. ஸோ don't worry, எங்களோட ஆப்ரேஷனை கண்டிப்பாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சீக்கிரமே உங்களுக்கு தேவையான ரிசல்ட்டையும் சொல்லிடுவோம். ஓகே?
டாக்டர், எங்களுக்கு இப்பதான் டாக்டர் உயிரே வந்தது மாதிரி இருக்கு. எப்படியும் நீங்க ஆபரேஷன் பண்ணிட்டீங்கன்னா எங்க ஃப்ரெண்டு கண்டிப்பா நல்லா இருக்கும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த டோனர் யாரு சார்? நாங்க அந்த டோனர் பார்க்கலாமா?
பாருங்க, நீங்க தாராளமா பார்க்கலாம், அதுல எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ஆனா என்ன டாக்டர் சொல்லுங்க. இல்ல இல்ல ஒன்றும் இல்ல, மற்ற விஷயம்லாம் டாக்டர் வந்து சொல்லுவாரு, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
ஸ்ருதி.
என்னடா?
ஸ்ருதி, இவங்க அந்த டோனரை பார்க்க முடியாது.
என்ன?
ஏய் ஆகாஷ், நீ என்ன புரியாம பேசிட்டு இருக்கியா? ஒரு பேஷண்ட்டுக்கு ஆர்கான் டொனேட் பண்ணாதான் அவங்கள பார்க்க கூடாது. அவங்க பண்றது பிளட் டொனேஷன் தானே, பார்க்கலாம்டா விடு.
ஏய், நான் அப்படி சொல்லல ஸ்ருதி. அந்த டோனர் நம்ம கிட்ட வந்து சொன்ன முதல் விஷயமே நான் தான் கொடுக்குறேன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதான்.
என்ன?
ஆமா, அவர் அப்படித்தான் சொன்னாரு. அவருக்கு இவங்களோட முகத்தெல்லாம் பார்க்க விருப்பம் இல்லையா.
என்ன, சஞ்சய்க்கு பிளட் டொனேட் பண்றவருக்கு நம்மள பார்க்கறதுல என்ன கஷ்டம்? ஒன்னும் புரியலையே, யாரா இருக்கும்?
அதுதான் இந்து எனக்கும் புரியல. இங்க பாருங்க சார், நாங்க அவர் ஜஸ்ட் ஒன்ஸ் மட்டும், ஒரே ஒரு தடவை மட்டும் பார்த்து ஒரு thanks மட்டும் சொல்லிக்கிறோமே. இங்க பாருங்க சார், அவர் உங்களை பார்க்கவே விருப்பம் இல்லைன்னு சொன்னாரு. எங்களால அதுக்கு மேல அவரை ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ப்ளீஸ்.
டேய் அருண், பரவாயில்ல விடுடா. முதல்ல நம்ம சஞ்சய்க்கு ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும், அதுதான் நமக்கு முக்கியம். அப்புறமா கூட அந்த டோனரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் ப்ளீஸ், உடனே ஆபரேஷனுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க ப்ளீஸ் டாக்டர். டேய் ஆகாஷ், டாக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
ஆ, பண்ணிட்டேன் ஸ்ருதி, வா போலாம். இந்து, சஞ்சய்க்கு பிளட் டொனேட் பண்ண வந்த டோனர் யாரா இருக்கும்?
அதுதான் அருண் எனக்கும் புரியல. அவங்களுக்கு நம்மள பார்க்கறதுல என்ன கஷ்டம்? எதுக்காக நம்மள பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏய் விடுங்கப்பா, டோனர் யாரா இருந்தா என்ன, நல்லபடியா சஞ்சய்க்கு ஆபரேஷன் நடக்க போகுது. வாங்க நம்ம அங்க போவோம், ஆபரேஷன் தியேட்டருக்கு வெளியில நின்னு பார்க்கலாம். வாங்கப்பா.
ஆனா எனக்கு எதுவும் சரியா படல மது. சரி, நீங்க ரெண்டு பேரும் ஆபரேஷன் தியேட்டர் கிட்ட போங்க, நான் அந்த டோனர் யாருன்னு பார்த்துட்டு வரேன்.
டேய் உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? அவர் தான் பார்க்க கூடாதுன்னு சொன்னாருன்னு சொல்றாங்களே, நீ பாட்டுக்கு பாக்குறேன்னு சொல்ற. நீ பாக்குறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டாருனா என்னடா பண்றது?
ஹே இல்லடி, ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க எதுக்காக முகத்தை காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? எனக்கு அதுதான் ரொம்ப டவுட்டா இருக்கு.
டேய் ஒருவேளை அவங்களுக்கு உண்மையிலேயே நல்ல மனசா இருக்கலாம்ல, சிம்பதி எதுவும் கிரியேட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் கொடுத்தேன்றதை சொல்லாதீங்கன்னு சொல்லிருக்கலாம்ல. அந்த ஆங்கிள் யோசிச்சு பாருடா.
சரி ஓகே, நீங்க போங்க, நான் வரேன்.
அருண், எனக்கும் மது சொல்றதுதான் சரின்னு படுது. நீ அந்த டோனரை பார்க்க வேணாம், வாடா நம்ம போலாம்.
இங்க பாருங்கம்மா, நான் அந்த டோனரை தூரத்துல நின்று தான் பார்க்க போறேன். இப்ப நான் அவனோட ரூம்குள்ள போய் நீ யாரு நான் பார்க்க போறேன்? இல்ல இல்ல, எனக்கு அவனை பார்க்காம நிம்மதியா இருக்காது. ப்ளீஸ் தயவு செய்து போங்க, இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, நீங்க கிளம்புங்க.
இந்த கொம்பேரி முக்க சொன்னதையே தான் சொல்லுவான், இவன் சொல்றதா நடக்கணும். வா இந்து, நம்ம போலாம்.
அந்த டோனர் யாரா இருக்கும்? எதுக்காக நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு? நான் இதை இப்படியே விட போறதில்ல. கண்டிப்பா அது யாருன்னு நான் போய் பார்க்க தான் போறேன்.
நல்ல நண்பன்.
டேய் மச்சான், ச்சே, கடைசியில அந்த டோனர் நம்மளோட கிறிஷ் தான் தெரியாம போச்சே. டேய் மச்சான், ஆனா அவன் எதுக்கு நம்மளை பார்க்க விருப்பம் இல்லைன்னு சொன்னான்? டேய் மச்சான், டேய் உன்னை யார் இங்க வர சொன்னது? நான் தான் சொல்லியிருந்தேன்ல யாரையும் பார்க்க விருப்பம் இல்லைன்னு. டாக்டர், டாக்டர், டேய் தயவு செய்து கத்தாதடா, நான் யாருக்கும் தெரியாம தான் உன்னை பார்க்க வந்தேன். ப்ளீஸ் அசிங்கப்படுத்தாத. இங்க பாருடா, அப்படியே முகத்தை பாவம் போல வச்சா மூஞ்சி பேத்து விட்டுருவேன். ஒழுக்கமா வெளியில போயிரு, என்ன ரொம்ப டென்ஷன் ஆக்காத. டேய் மச்சான், உனக்கு என்னடா கோவம்? ஏன் இப்படி இருக்க?
ஓ, அப்ப நான் கோவப்படுறதுக்கான ரீசனே உனக்கு இன்னும் தெரியல. அப்ப எப்படி இருக்கன்னு பாரு நீ. இங்க பாருடா, நான் உன்னையும் பார்க்க விரும்பல, அப்புறம் உள்ள படுத்து கிடக்கானே சாக பழைக்க அவன் மூஞ்சியும் பார்க்க விரும்பல. டேய் என்னடா பேசுற? இங்க பாருடா, இது ஹாஸ்பிட்டல்னு பாக்குறேன், இல்ல நான் எப்படி கத்துவேன்னு எனக்கே தெரியாது. தயவுசெய்து வெளியில போடா நீ.
நண்பா என்ன மறந்துட்டியா, தோழா என்ன மறந்துட்டியா, மச்சி என்ன மறந்துட்டியா, மாமு என்ன மறந்துட்டியா?
ஏண்டா உங்களுக்கெல்லாம் நான் வேண்டாதவன் ஆயிட்டேன்ல? உள்ள படுத்து கிடக்கிறவன் என்னடானா இந்துவை பார்த்து பல மாசமாயும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. இப்ப நீ என்னடானா அவன் இப்படி சாக பழைக்க கிடக்கும் போதும் கூட எனக்கு ஒரு வார்த்தை போன் போட்டு சொல்லணும்னு கூட உனக்கு தோணலையில? டேய் மச்சான், அப்படிலாம் இல்லடா, எனக்கு பதட்டத்துல என்ன பண்றதுன்னே தெரியலடா. இங்க பாரு, முதல்ல பாவம் போல மூஞ்சி வச்சிருக்க பாத்தியா, இத மாத்து, இல்ல அப்படியே சுகல திருப்பி விட்டுரும் பாத்துக்கோ. டேய் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்ன டேன்னு இருக்க? இங்க பாருடா, உங்க மூஞ்சில எல்லாம் முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சேன். இப்ப அப்படியே பாவம் போல பேசி என்னையவே மைண்டை டைவர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒழுக்கமா வெளியில போயிரு. டேய் மச்சான், நீயாவது புரிஞ்சுக்கோ. ஏன்டா என்னடா புரிஞ்சுக்கணும்? என்ன புரிஞ்சுக்கணும்? யாரோ ஒருத்தர் மொபைல்ல ஷேர் பண்ண விஷயத்த பார்த்து என் ஃப்ரெண்டுக்கு அடிபட்டிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அப்படித்தானே? டேய் இப்ப நான் எதேச்சியா சென்னைக்கு வர போய் சரியா போச்சுடா. இதே நான் மும்பையில இருந்திருந்தேன்னா என்னால என் ஃப்ரெண்டுக்கு ரத்தம் கூட கொடுத்துருக்க முடியாது. என்ன ஒரு குற்ற உணர்ச்சி உள்ள மனுஷன் ஆக்கிருப்படா நீ. அப்படி மட்டும் நடந்துருந்துச்சுன்னா என்ன நடக்கும்னே என்னால யோசிச்சு பார்க்க முடியலடா. ஏன்டா இப்படி முட்டாள்தனமா இருக்க? அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனவனே ஒரு வார்த்தை எனக்கு ஃபோன் போட்டு சொல்லிருக்கலாமே. எனக்கும் ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் தானடா, அது உனக்கும் தெரியும்ல. டேய் மச்சான், இல்லடா, எனக்கு நெசமாவே தெரியாது. உனக்கும் அவனுக்கும் சேம் பிளட் குரூப்னு எனக்கு தெரியாதுடா. தெரிஞ்சிருந்தா நான் உனக்கு உடனே கால் பண்ணிருப்பேனே. ஓ, சேம் பிளட் குரூப்னு தெரிஞ்சிருந்தா கால் பண்ணிருப்பேன், இல்லைன்னா கால் பண்ண தேவையில்ல. ம் டேய், இப்படி எங்கிட்டு போனாலும் கேட் போட்டீங்கன்னா நான் எப்படிடா பேசுறது? சரி போ, நீ சஞ்சய் கிட்ட போயிடுறா, நான் இப்ப வந்துடுறேன். மச்சான் வந்துடணும்டா, அந்த இதுன்னு கோவத்துல போயிடாத ப்ளீஸ்டா மச்சான், எனக்கு நீ தாண்டா துணையா இருக்கணும். இப்ப பேசு இந்த வியாக்கியானம்லாம்.
டாக்டர், எங்க சஞ்சய்க்கு இப்ப எப்படி இருக்கு டாக்டர்? எல்லாரும் உள்ள போறீங்க வெளியில வரீங்க, எப்படி இருக்கா என்னன்னு கேட்டா எதுவுமே பதில் பேச மாட்டீங்க. ஏதாவது சொல்லுங்க டாக்டர். எங்க சஞ்சய் இப்ப எப்படி இருக்கான்? முன்ன விட இப்ப பரவாயில்லையா? என்ன டாக்டர் சொல்லுங்க. இங்க பாருங்க, இப்ப ஆபரேஷன் போயிட்டு இருக்கு. ஆபரேஷன் முடிஞ்ச பிறகு டாக்டர் வந்து உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது வரைக்கும் எங்களால எதுவும் சொல்ல முடியாது, ப்ளீஸ். என்ன டாக்டர் எல்லாரும் இதே பதிலையே சொல்றீங்க, யாருமே ஒரு உருப்படியான பதில் சொல்ல மாட்டீங்களே. எங்களுக்கு வெளியில நின்னு இங்க திக்கு திக்குன்னு இருக்கு டாக்டர். ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க, அப்பதானே எங்களாலே நிம்மதியா இருக்க முடியும். இங்க பாருங்க, சொல்றத புரிஞ்சுக்கோங்க, வழி விடுங்க. டாக்டர் வந்து உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாரு. என்ன மாமா, யாருமே ஒரு பதில் கூட தெளிவா சொல்ல மாட்டாங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
இங்க பாருமா இந்து, இப்பதானே ஆபரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, அவங்கள நம்மளும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுமா, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு.
என்ன எவ்வளவு நேரம் தான் நான் பொறுமையா இருக்கிறது? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என் சஞ்சயை நான் பார்க்கணும் மாமா, நான் பார்க்கணும். இங்க பாரு இந்து, அங்கிள் சொல்றதும் கரெக்ட் தான். கொஞ்ச நேரம் பொறுமையாயிரேன். இப்போ டாக்டர் வந்து நமக்கு சொல்லிடுவாங்க. அது வரைக்கும் பொறுமையா இரு, சரியா?
மது, ஆபரேஷன் முடிஞ்சா? டாக்டர் எதுவும் சொன்னாங்களா?
இல்லடா, இப்பதான் ஆபரேஷன் போயிட்டு இருக்கு. டாக்டர் வெளியில வந்த பிறகுதான் தெரியும். அருண், யார்கிட்ட எது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்கடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இங்க பாரு இந்து, தைரியமா இரு. நம்ம சஞ்சய்க்கு ஒன்றும் ஆகாது. டாக்டர் வெளியே வரவும் நானே பேசுறேன். ம்.
டாக்டர், என் புள்ள எப்படி டாக்டர் இருக்கான்?
இங்க பாருங்கம்மா, உங்க பையன் உயிருக்கு இனி எந்த ஆபத்தும் இல்லை. அவர் இப்போ சேஃபா இருக்காரு. ம்.
நிஜமாவா டாக்டர் சொல்றீங்க? என் பிள்ளைக்கு சரியாயிருச்சா? என் பிள்ளை முன்ன மாதிரி எந்திரிச்சு வந்துருவானா டாக்டர்?
100%மா, உங்க பிள்ளை உயிருக்கு இனி எந்த ஆபத்தும் இல்லை. ம். நீங்க இனிமேலாவது நிம்மதியா இருங்க. Doctor, thank you so much doctor, thank you so much. என் ஃப்ரெண்டை காப்பாத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். இப்போ என் ஃப்ரெண்டை போய் பார்க்கலாமா டாக்டர்? இங்க பாருங்க மிஸ்டர் அருண், இப்போதான் ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு. அவரை இப்படி எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்லது இல்லை. ஸோ யாராவது ஒருத்தர் மட்டும் வேணா அவரை போய் பார்க்கலாம். அப்புறம்
அப்புறம் என்ன டாக்டர்?
இப்போ நான் சொல்ற விஷயம் உங்க எல்லாருக்கும் அதிர்ச்சியா கூட இருக்கலாம், ஆச்சரியமா கூட இருக்கலாம். ஆனா இதுதான் மறுக்க முடியாத உண்மையும் கூட.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
இங்க பாருங்க, நாங்க சஞ்சயோட உயிரை காப்பாத்திட்டோம். இனிமேல் அவரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனா அதே சமயத்துல அவரோட தலையில பலமா அடிபட்டதுனால ஒருவேளை பை சான்ஸ் அவருக்கு பழைய ஞாபகங்கள் மறந்து போக வாய்ப்பு இருக்கு.
என்ன டாக்டர் சொல்றீங்க? அப்படின்னா என்னோட சஞ்சய் பழைய விஷயங்கள்லாம் மறந்துடுவான்னு சொல்றீங்களா?
அது எங்களால உறுதியா சொல்ல முடியாது மிஸ் இந்து. அவருக்கு மெடுலா ஆப்ளிகேட் ஆகிற இடத்துல அடிபட்டிருக்கு. ஸோ பழைய விஷயங்கள் மறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்படி சொல்லலாம், 100க்கு 98% அவருக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த 2%ல அவருக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமலும் இருக்கலாம். அதை எங்களால் இப்போதைக்கு உறுதியா சொல்ல முடியாது. அவருக்கு மயக்கம் தெரிஞ்ச பிறகுதான் அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். ம். இப்போ போய் அவரை யாராவது ஒருத்தர் பார்க்கணும்னா போய் பார்த்துட்டு வாங்க. ம்.
அருண், சஞ்சய நான் போய் பார்த்துட்டு வரேனே. இங்க பாரு இந்து, இதுக்கெல்லாம் கேட்கணுமா? சஞ்சயுமே முத முத உன்னை பார்க்கணும்னு நினைப்பான். போ, நீ முத போய் அவனை பார்த்துட்டு வா. அத்தை, நான் போய் சஞ்சயை பார்த்துட்டு வரட்டுமா? போ இந்து. இங்க ஏதோ நடக்குதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனா என்ன நடக்குதுன்னு என்னால முழுசா புரிஞ்சுக்க முடியல. அதெல்லாம் இப்ப பேச வேணாம் தான் நான் அமைதியா இருக்கேன். போ, நீ போய் பார்த்துட்டு வா. ரொம்ப thanks அத்தை. சஞ்சய், உன்னோட இந்து வந்திருக்குன்னா கண்ணை திறந்து பாருடா. சஞ்சய், உனக்கு என் மேல என்னடா கோபம்? எதனாலடா இப்படிலாம் பண்ணுன? எல்லாம் என்னால தானே. இங்க பாருடா சஞ்சய், நீ முதல்ல எந்திரி, என் கூட சண்டை போடு. நீ என்னை என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா இப்படி பேசாம மட்டும் இருக்காதடா.
இங்க பாரு, இன்னைக்கு நான் உனக்காக கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன்டா. அந்த முருகன் கண்டிப்பா உன்னை காப்பாத்துவாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குடா. வெளியில டாக்டர் சொல்றாரு உனக்கு பழசெல்லாம் மறந்து போகுமா. எப்படிடா, எப்படி உன்னால எப்படி என்ன மறந்து போக முடியும் சொல்லு? அப்படி மறக்கிற உறவா நம்மளோடது. எனக்கு நம்பிக்கை இருக்குடா, உனக்கு எந்த விஷயமும் மறக்காது. எனக்கு அதுல முழுசா நம்பிக்கை இருக்குடா சஞ்சய். நீ வேமா எந்திரிச்சு குணமாகி வரணும்டா. இங்க பாருடா சஞ்சய், நீ இவ்வளவு பிடிவாதம் பிடிச்சேன்னு வை, நானும் அப்புறம் பிடிவாதம் பிடிப்பேன். நீ எப்ப கண்ணை திறந்து என்கிட்ட பேசுறியோ அது வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர்றதா இல்ல. ஆமா,
என்னை அறியாமல் மனம் பறித்தாய், உன்னை மறவேனடி. நிஜம் புரியாத நிலையடைந்தேன், எதுவரை சொல்லடி.
உனக்கு என்னடா அவ்வளவு கோவம்? குடிச்சிட்டு வண்டி ஓட்டுற அளவுக்கு? எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், ஒத்துக்கிறேன். ஆனா குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது நீ தானடா அட்வைஸ் பண்ணுவ. நீயே இப்ப இப்படி பண்ணலாமா? முதல்ல எந்திரிச்சு வா, உனக்கு 4 அடி கொடுக்குறேன். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப காதலிச்சிருக்கோம்டா சஞ்சய். ஆனா என்ன, ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் சொல்லாததான் நம்மளை இப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிருச்சு. எல்லாம் விதின்னு நினைச்சு கஷ்டப்படுறதா இல்ல என்னோட முட்டாள்தனத்தை நினைச்சு கஷ்டப்படுறதான்னு எனக்கு தெரியலடா. ஆனா உன்னை இழந்துடக்கூடாதுன்னு மட்டும் எனக்கு தோணுதுடா சஞ்சய். நீ திரும்ப என்கிட்ட வரணும், அதே பழைய சஞ்சயா வரணும். டாக்டர் சொல்ற மாதிரி உனக்கு பழசு எதுவும் மறந்துடக்கூடாது சஞ்சய். மறந்துட மாட்டேல? ப்ளீஸ் தான் சஞ்சய், எப்படியாச்சும் போராடி உன்னோட ஞாபகத்தை மீட்டு கொண்டு வந்துடுடா. என்னால நீ இல்லாம இருக்க முடியாது சஞ்சய். நீ இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுடா சஞ்சய். நீ இல்லாம இந்த 4 வருஷமா ஒரு நரகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கேன்டா. ஆனா இப்பதான் நீ எனக்கு கிடைச்சிட்டுன்னு நான் சந்தோஷப்படங்குள்ளையும் திரும்பியும் என்ன அதே நரக வாழ்க்கையில தள்ளிடாதடா, ப்ளீஸ்டா. அதையும் மீறி நீ என்னை மறந்துட்டேன்னு வையேன், உன்னை விட்டுட்டுலாம் நான் போக மாட்டேன்டா. நீ என்னை எவ்வளோ அடிச்சு துரத்துனாலும் பரவாயில்ல, உன் பின்னாடியே ஒரு நாய் மாதிரி வந்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நான் உன்னை அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன். இந்த கஷ்டத்தை கூட அந்த கடவுள் எனக்கு தரதை நான் ஏற்றுக்க மாட்டேனா என்ன? நீ என்னை மறந்தாலும் சரி மறக்காட்டியும் சரி, நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்டா சஞ்சய். நீ என்னை வெறுத்தாலும் சரி, என்னை திட்டினாலும் சரி, என்னை வெறுத்து ஒதுக்குனாலும் சரி, உன் பின்னாடியே தான்டா வருவேன். இத்தனை நாளா ஒரு தோழியா காதலியா உன் கூட இருந்தேன். ஆனா உன் மனைவியாகலாம் நினைச்சு நான் வரும்போது அந்த விதியே நம்மளை பிரிக்க பார்க்குதேடா. அந்த விதி நம்மளை பிரிக்க நினைச்சாலும் சரி, நான் அந்த விதியையும் எதிர்த்து போராடுவேன். உன்னோட மனைவியாக முடியாட்டியும் கூட ஒரு தோழியா திரும்பியும் நம்மளோட பயணத்தை முதல்ல இருந்து தொடங்கலாம்ல. அதுக்கான வாய்ப்பையாவது எனக்கு குடிப்பியாடா சஞ்சய்.
எந்த பக்கம் நீ செல்லும் போதும் எந்த காதல் ஆகாயமாகும். கண்ணை மூடிக்கொண்டாலும் மறையாதே.